ஆட்டோ தேவாரம் வரைக்கும் போகணும், போலாமா?
தம்பி, தண்ணியை போட்டாலும் நான் வண்டியில் ஏற்றுறது இல்லை. நீங்கள் வேறு ஆட்டோ பார்த்து போங்க. அண்ணே, நீங்கள் எங்கே ஒன்றுண்ணே?
கோம்ப சந்தைக்கு போனோம் தம்பி.
நீ ஏறுங்கண்ணே.
சரி தம்பி.
ஆ, ஏறுங்கண்ணே.
ஏய், நான் தான் ஏறுவேன், போயா எடுப்பா போவா. ஏய்.
தண்ணியை போடுவியே, வந்து வாந்தி எடுத்து விட்டு போயிருவியே. வண்டியை கழுவிக்கிட்டு நாங்கள் உட்காரணும். அடுத்து வர்ற கஸ்டமர் ஏற வேணாமா? ஓ தம்பி, இறங்கியா.
நான் இப்ப இறங்கணுமா?
ஆமாயா, இறங்கியா. சத்தாட்டா. அண்ணே, நீங்கள் ஏறுங்கண்ணே. ஏப்பா கருப்பா, ஓ இல்லை, எனக்கு இப்படி ஒரு சோதனையாப்பா.
வேற எதுவும் போனாடா.
அண்ணே கோச்சுக்கிறாம நீங்கள் அடுத்த ஆட்டோவில் வாங்கினே இந்த சனியை நான் ஏற்றிட்டு போயிடுறேனே
சரிங்க தம்பி நான் இறங்கிடுறேன்
ஐயப்பா.
சாராயம் குடிச்சவனை ஏத்துற சந்தைக்கு போறவனை ஏத்த மாட்டியா நீ எட்ராளே நீ எடு ஏறா ஆம்பளை வண்டி ஏறா நீ ஏறா.